சே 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 சே. இந்த இடுப்பு என்ன வலி வலிக்கு, மூட்டும் வலிக்குது. ம், சும்மாவே உக்காந்துருந்தா இப்படி தான் இடுப்பு வலிக்குமோ? இனிமே அப்பப்போ அதை எதை நவுத்தி வைக்கணும். என் மூட்டை நேரம் சும்மாவே உட்காந்துருக்குது.
கொண்டையில் தாளம்பூ,
வந்துட்டா பாட்டு ஒன்று பாடிக்கிட்டு. எங்கேருந்து பிடிச்சாலும் தெரியல. என்ன ஆட்டம் போடுறா? ஒரு வேலைக்கு லாய்க்கு இல்லை. இது சவால் வேற. வரட்டும், என்னன்னு கேட்போம்.
நெஞ்சிலே வாழப்பூ, கூடையில் என்ன பூ குஷ்பூ, எங்க கா குஷ்பூ, உன்னாட்டம் பொம்பளை யாருடி?
யாரை பற்றி என்ன வார்த்தை சொன்ன?
நீங்க தான்.
நானே தான். என்ன பார்த்தானே பொம்பளை கம்பளைன்னா பாட்டு பாடுற?
ஐயோ அத்தை, நான் நிஜமா பாட்டு தான் பாடினேன்.
ஓஹோ, அன்னைக்கு சவால் வெட்டியில அந்த தைரியத்தில் பேசுகிற, அப்படி தானே?
ஏத்த அப்படிலாம் இல்லத்த.
சவாலை விட்டா மட்டும் பத்தாது, அதில் கலந்து ஜெயிச்சு காட்டணும். அதுக்கெல்லாம் உனக்கு யோகிதை கிடையாது. சும்மா வந்து பாட்டு பாடி என்ன வெறுப்பேற்றிக்கிட்டு கிடக்க.
எத்த அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. விட்ட சவால் விட்ட சவால் தான். நான் சவாலில் ஜெயிச்சு காட்டுவேன். பத்து நாளில் பத்தாயிரம் சம்பாரிச்சு தான் காட்டுவேன்.
ம், கிழிச்ச. பத்து நாளில் பத்தாயிரமா? முதல்ல பத்து ரூபா சம்பாரி, அப்புறம் பத்தாயிரத்துக்கு போகலாம்.
சம்பாரிச்சு அந்த ரூபா நோட்டை கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுத்தாதான் உங்களுக்கு தெரியும் என்னோட அருமை பெருமையெல்லாம்.
அதான் இத்தனை வருஷமாக பார்க்குறேன்னு உன் அருமை என்ன பெருமை என்னென்னு. இதை வேற புதுசாக பார்க்க போகிறேன்னா?
எத்த நாளை எண்ணிக்கங்க, இன்னைக்கு மொதல் நாள். இன்னும் பத்தே நாளில் நான் சொன்ன மாதிரி என் சபதத்தை ஜெயிச்சு காட்டல நான் உமா இல்லை.
ஆமாம், உமா இல்லை, கம்மா புள்ளி முற்றுப்புள்ளி அப்படி என்ன வேணால் பேரை மாற்றி வச்சுக்க. இப்போவே என்ன பேருன்னு யோசிச்சு வச்சுக்க, அப்போ தான் சரி வரும். வந்துட்டா.
பத்து நாள் கழிச்சு நான் உங்களை சந்திக்கிறேன். அப்போ இந்த மூஞ்சை எங்கே வச்சுக்கிறீங்கன்னு பார்ப்போம்.
போ போ, பத்து நாள் இல்லை பத்து வருஷம் ஆனாலும் நல்லா ஒன்றும் செய்ய முடியாது. வந்துட்டா பெரிய இவளாட்டம். மொசை பிடிக்கிற முயலை மூஞ்ச பார்த்தாலே தெரியாது எங்களுக்கு. என் வயசு உன்னோட எம்புட்டு பெருசுன்னு உனக்கு தெரியல. இருக்கட்டும் இருக்கட்டும், பேசிக்கிறேன். பத்து நாள் ஆகட்டும், அதோட இவ கொட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டி இவ அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டுறேன். அப்புறம் இருக்கு சுட்டோட சுட்ட என் பையனுக்கு இன்னொரு பிள்ளையும் பார்த்துருவேன். அந்த நாளுக்காக தான் காத்து கிடக்கேன்.
இந்த காத்தடி காலம் வந்ததும் போதும் இந்த குப்பையை கூட்டி கூட்டி தள்ளுறது ஒரு வேலையா இருக்கு. இங்கே கொண்டு வந்து இந்த பிள்ளைங்க செங்கலை போட்டு வச்சிருக்கு. போற போக்குல நம்மளே காலில் அடிச்சுக்கோன்னு தெரியாது. ஏக்கா அடி, ஏண்டி இந்த கத்து கத்துற? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கால் தடிக்கணும்னு செங்கலை தூக்கி தூர போடலான்னு குனிஞ்சேன். ஏண்டி இந்த செங்கல் இங்கே தான் இருக்கணுமா? ஏக்கா இது ஒரு விஷயமா? இதை போய் நான் சொல்லவே இல்லை. நான் உங்களை என்ன பண்ண சொன்னேன், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்னடி எனக்கு ஒன்றும் புரியலையே. நேற்று தான் நம்ம எல்லாம் கூட்டா செய்து முடிவெடுத்தோம்.
முடிவா? அது என்ன முடிவு? அக்கா, அந்த கிழவி தான் என்ன வெறுப்பேத்துதுன்னா நீங்களும் ஒன்றும் புரியாம என்ன வெறுப்பேத்தாதீங்க சொல்லிட்டேன். ஏண்டி நான் ஏண்டி உன்னை வெறுப்பேற்ற போறேன்? என்னன்னு சொல்லு. இந்த அக்காவுக்கு புரியாம தானே உன்னை கேட்கேன். நேற்று நம்ம மரத்தடியில என்ன பேசணும்? நம்ம தினைக்கு மரத்தடியில் உட்காந்துட்டு தினம் ஒரு கதை பேசிட்டு தானே இருக்கோம். இல்லை எந்த கதையை கேட்க? குறிப்பா நேற்று என்ன பேசணும்? நேற்று என்ன பேசணும்? ஒன்றும் ஞாபகம் வரலையடி. எப்போதும் போல தான் பேசணும். மக்கு மக்கு என்னடி சடனாக மரியாதையை குறைச்சிட்ட? அப்புறம் நான் எதை பற்றி கேட்குறேன், நீங்கள் எதை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க? நேற்று நம்ம முடிவு பண்ணோம்ல, பிரியாணி கடை ஒன்று ஓப்பன் பண்ணுறோம், பத்து நாளில் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோன்னு. மறந்துட்டீங்களா? அட ஆமா, அதுக்குள்ள மறந்துட்டீங்க? மறக்கலாம் இல்லடி, அதை நீ சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறேன்னு நினச்சேன். ஏக்கா விளையாட்டுக்கெல்லாம் இல்லை, என் மானம் மரியாதை எல்லாம் இந்த சவால்ல நான் ஜெயிச்சு காட்டுறதுல தான் இருக்கு. சரி சரி சொல்லு சொல்லு. நீங்கள் என்ன சொல்கிறத சீரியஸாக கவனிங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நட்டாத்தியும் ஒத்த ரோசா வந்துருவாளுக. எல்லாம் சேர்ந்து பிரியாணிக்கு என்னென்ன வேணும்னு லிஸ்ட்டை விட்டு எழுதுறோம், சரியா? எல்லாம் ஒரு ஒரு பொருளாக வாங்கிட்டு வரோம். பிரியாணி நாளைக்கு சமைக்கிறோம், கடை போடுறோம் சொல்லிட்டேன். ஏண்டி இதெல்லாம் நடக்குமா? நடத்தி காட்டுறோம். ம் சரி சரி, நான் பேப்பரையும் பேனாவையும் எடுத்துக்கிட்டு அந்த பக்கமாக போய் உட்காடுறேன். நீங்கள் சீக்கிரம் வாங்க, அவங்களும் வந்துருவாளுக. சட்டு புட்டு எழுதிட்டு வேலையை ஆரம்பிப்போம். ஆ சரிடி. இவ பாட்டுக்கு பொசுக்குன்னு சவாலை போட்டுட்டு நம்மளும் அதை பண்ணணும் இது பண்ணணுங்கிறாளே. நம்ம பாட்டுக்கு சவனேன்னு இருந்தோம். இவ பண்றதுல சவால் விட்டதும் போதும் சங்கடப்பட்டதும் போதும் நாங்கள் போதும். ம் எம்மா நல்லா இருக்கீங்களா?
ஆ இருக்கா இருக்கா.
ஒத்தரோசா, கிளவி மூஞ்சி எப்படி இருக்கு?
அது எப்படி இருந்தால் நமக்கு என்ன, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
என்ன இந்த பக்கம் சும்மா பொழுது போலன்னு வந்தீங்களோ?
அம்மா உங்களுக்கு விஷயமே தெரியாதா? நாங்களாம் சேர்ந்து தொழில் தொடங்க போகிறோம். அதான் அதை பற்றி பேசி ஒரு முடிவு எடுக்கலான்னு வந்தோம்.
யாரு நீயும் உன் புருஷனுமா?
சேச்சே, அவர் தான் வேலைக்கு போயிட்டு இருக்காரு. அவருக்கெல்லாம் தொழில் வைக்கிற ஐடியா எனக்கு இல்லைம்மா.
அப்புறம்?
நாங்கள் பொம்பளையாலெல்லாம் சேர்ந்து தொழில் தொடங்கலான்னு இருக்கோம்.
ம்
நான், உமா, நட்டாத்தி, மல்லிகாக்கா எல்லாம் சேர்ந்து தான்.
ஓ இருக்கா இருக்கா.
உமா உள்ள இருக்காளாமா?
சரி சரி, நான் உள்ளே போய் பார்த்துக்கிறோம்மா. நீங்கள் இங்கேயே இருந்து ரெஸ்ட் எடுங்க.
ஆமாம் ஆமாம்மா, நானும் வாரேன்.
இந்த உமா நம்மள்ட்ட சொன்ன மாதிரி நிஜமாவே தொழில் தான் தொடங்க போறாளா? ம் ம் பார்ப்போம் பார்ப்போம் என்ன தொழில் தொடங்குறாளுகன்னு. என்ன தொழில் தொடங்குவாளுக? உள்ளதை பற்றி தானே பேச போகிறாளுக. போய் என்ன ஏதுன்னு எட்டு நின்று எட்டி பார்த்துட்டு வந்துடுவோம். நமக்கு தெரியாமல் எதுவும் பண்ணிட முடியுமா என்ன?
என்ன இன்னும் ஒருத்தையும் காணோம். உமா உமா டேய் வா உட்காரு வா வா வந்து உட்காரு. ஆ நீயே நிக்க, நீயே உட்காரு. இப்போ எதுக்கு இங்கே வர சொன்ன? எதை பற்றி பேச போகிறோம்? ஆ அதான் நாளைக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்ல, அதான் என்னென்ன வாங்கலாம் என்னென்ன செய்யலான்னு பேசலான்னு கூப்பிட்டேன். இன்னும் மல்லிகா அக்காவை காணோம். வர சொல்லிட்டு தான் வந்தேன், என்னமோ காணோம். வந்துட்டேன் வந்துட்டேன். அக்கா ஏன் எம்பிட்டு நேரம்? அது ஒன்றும் இல்லடி, கொஞ்சம் குப்பை தானே இருக்கு, கூட்டி விட்டுட்டு வந்துடலான்னு பார்த்தேன், குப்பை சேர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி பிறகு கூட்டிக்கலான்னு வந்துட்டேன். அப்புறம் நட்டாத்தி ஒத்த ரோசா வாங்க. ஆ வரேங்க. காஃபி டீ எல்லாம் ஆச்சா?
எங்கக்கா இன்னும் இல்லை. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கிளம்புறப்போ உங்கள் வீட்டிலே குடிச்சிட்டு போக வேண்டியதான்.
ஆ ஆமாம் ஆமாம், அதுக்கு என்ன, நானே போட்டு தரேன். குடிச்சிட்டு அப்புறமா தெம்பா போங்க. சந்தையிலேருந்து புதுசாக ஒரு பண்டம் வேறு வாங்கி வச்சிருக்கேன், அதையும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆ டெஃபினெட்லி டெஃபினெட்லி. எங்களை விட அதெல்லாம் யார் கரெக்டாக பார்த்து சொல்ல முடியும்? சொல்லாமல் நீ போக மாட்டோம். ம் ஏக்கா அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம முத பிரியாணி கடை ஆரம்பிக்க என்னென்ன வேணும்னு சொல்லுங்க. லிஸ்ட் எழுதிட்டு ஒன்றா வாங்க ஆரம்பிக்கணும்ல. ஆ நான் சொல்கிறேன். முதல்ல எம்பிட்டு அரிசி போடுறோம், எத்தனை பேர் சாப்பிட்றோம்னு சொல்லுங்க. இங்கே அக்கா எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஒரு ஐம்பது பேருக்கு சமைச்சா போதும்னு நினைக்கிறேன். அம்மா நீ என்ன சொல்கிற? ஆமாம் அக்கா ரசா, நீ சொல்கிறது சரிதான். முதல் நாளே அதிகமாக போடக்கூடாது, ஒரு ஐம்பது பேருக்கு சமைச்சா போதும். ஐம்பது பேர்னா ஒரு படிக்கு எட்டுலேருந்து பத்து பேர், அப்போ ஐம்பது பேர்னா ஒரு அஞ்சு படி போட்டால் போதும்னு நினைக்கிறேன். ஆமாக்கா ஆமாம் ஆமாம். அப்புறம் பார்த்துட்டு வேணும்னா அடுத்த நாள்லேருந்து அதிகப்படுத்திக்கலாம், இல்லை குறைச்சிக்கலாம். அப்போ நாளைக்கு ஐம்பது பேருக்கு சமைக்கிறோம் அப்படிதானே? ஆ ஆமாம். நீங்கள் லிஸ்ட்டு சொல்லுங்கள், அரிசி மற்றது என்னென்ன வாங்கணும்னு சொன்னீங்கன்னா எழுதிக்குவேன். ஆ சொல்கிறேன், எழுதிக்க. முதல்ல அஞ்சு படி அரிசி, அஞ்சு படி அரிசி எழுதியாச்சு. அப்புறம் வெங்காயம் தக்காளி புதினா மல்லி அதெல்லாம் தான். ஏக்கா அதை தினைக்கு வாங்கினா காசு கூட ஆகும், ஒரு மூட்டையை எடுத்து போட்டுருவோம். ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறது வாஸ்தவம் தான், கரெக்டாக சொல்லிட்டேன். நானும் அதான் மனசில் நினச்சேன். வெங்காயம் தக்காளிலாம் மூட்டையை எடுத்து போட்டுருவோம். ஏக்கா வெங்காயம் சீரி தக்காளி தாங்குமா? பத்து நாளைக்கு வேண்டி காயப்படாம சீ சீது வாங்கி போடுவோம், அதனால ஒன்றும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக ஆளுக்கு கொஞ்சத்தை வீட்டில் அவங்க ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்குவோம். வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம் பார்த்தியா?
ஆமாக்கா, அதுவும் வாஸ்தவம் தான்.
இப்போ கொஞ்சம் விலை மலிவாக தான் இருக்குது, வாங்கி போட்டால் நல்லது தான். ஆமாம் ஆமாம், எல்லாத்தையும் மூட்டையை எடுக்கிறப்ப காசும் கொஞ்சம் குறையும். ஆ கரெக்டு.
என்ன வெங்காயங்கிறானுங்க, தக்காளிங்கிறானுங்க. ம் ஒருவேளை காய்கறி வியாபாரம் பண்ண போகிறானுங்களோ? மூட்டை மூட்டையாக வேறு இருக்கிறானுங்க. அப்படிதான் இருக்கும். இங்கேயே நின்று மிச்சம் என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டுட்டு போவோம்.
எக்கா அதெல்லாம் சரி.
அக்கா அதெல்லாம் சரி, இப்போ என்ன கறி வாங்க போகிறோம்? ஆமாம், அதுவும் முக்கியமானது தானே. முத நாள் தானேக்கா, முதல்ல சிக்கனை போடுவோம், அப்புறம் பிஸ்னஸ் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு மட்டனுக்கெல்லாம் போய்க்கலாம். ஆமாம் ஆமாம், உமா சொல்கிறது கரெக்டு தான், அப்படியே பண்ணிடுவோம். கோழி கறியை சொல்லிடுவோம்.
என்ன கறி வேற வாங்க போகிறதா பேசுகிறாளுங்க? ஒருவேளை ஆட்டுக்கறி கடையில் போட போகிறாளுங்களா?
சரி, அப்போ இந்த லிஸ்ட் எடுத்துகிட்டு போய் வேணுங்க அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். இப்பயே போனால் தான் பொழுது சாயத்துக்கு வர முடியும். ஆமாக்கா வாஸ்தவம் தான், நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணிடுவோம்.
ஆளுக்கு ரெண்டு பேர் ரெண்டு பேராக போனோம்னு வைங்களேன், சட்டு விட்டு வேலை முடிஞ்சிடும். ஆமாம், நானும் நட்டாத்தியும் போகிறோம், நீங்களும் ஒத்த ராசாவும் போங்க. ஏன்னா உங்களுக்கு விவரம் பத்தாது பார்த்தீங்களா? ஒத்த ரோசானா கொஞ்சம் விவரமா இருப்பா. ஏண்டி எனக்கு விவரம் பத்தாது அப்படியா? அப்படின்னு சொல்ல முடியாதுக்கா. இருந்தாலும் அவ வந்தா நல்லா வாய் பேசி விலையெல்லாம் குறைச்சி வாங்குவா. சரி சரி, எனக்கும் மூட்டையெல்லாம் தூக்க ஆள் வேணும், வரட்டும் அவன் என் கூடவே. இன்னும் மூட்டை தூக்கவா? சரி, அப்ப நாளையிலேருந்து பிரியாணி கடை போடுறோம் அப்படிதானே? ஆமா, பிரியாணி பத்து கடை போடுறோம், பத்து நாள்ல பத்தாயிரம் சம்பாரிச்சு காட்டுறோம். டன் என்னன்னாக்கா டன்.
ஓஹோ, கதை அப்படி போதா? பிரியாணி கடை போட போகிறார்கள். பிரியாணி கடை இருக்கு, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். இது எப்படி கவுக்கணும்னு எனக்கு தெரியும்.